வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆலயத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிலம் ஈராயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் மேம்பாட்டாளருக்கு தாரை பார்க்கப்பட்டதா தேசம் செய்திகள் யுவராஜ் ஒட்டி இடத்தில் இப்போது எழுந்தருதி இருக்கும் அதுமிகு முனீஸ்வரர் ஆலயமானது இடமாற்றம் தற்போது குனுங்ராபாட் ஆர்எஸ்பி எனும் வங்கி அமைந்திருக்கும் நிலத்தில் செயல்பட்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் மாநில அரசாங்கம் கொடுத்த நிலத்தில் மாற்றப்பட்டு எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ஆலயம் நிறுவப்பட்டது நாற்பது ஆண்டுகளாக ஆலயம் அங்கு எழுந்தரில் இருக்க ஏழாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதியில் மாநில அரசாங்கம் ஆலயத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை கோலம்பூர் தனியார் நிறுவனத்திற்கு பெயர் மாற்றம் செய்து நுணப்பட்டாவை தந்துள்ள ஆலய நிர்வாகத்துக்கு பெரும் அதிர்ச்சியை தந்ததோடு இதன் பின்னணிகள் சதிநாசவிலை அரங்கேற்றப்பட்டதா எனும் கேள்வி எழுந்துள்ளது ஆலய நிர்வாகத்திடம் கலந்தாலோசிக்காமல் நிலம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது வேடிக்கையாக இருப்பதாக ஆலய செயலாளர் வரதராஜ் மாரிமுத்து வேதனை தெரிவித்தார் முறையாக விண்ணப்பம் செய்து இரண்டாண்டு உருண்டோடியும் சாதகமான பதில் கிடைக்கவில்லை நில மேம்பாட்டாளரிடம் பேச்சு நடத்த உத்தேசித்துள்ளதாக கிண்டா மாவட்ட அதிகாரி வாக்குறுதி கொடுத்த மூன்று மாதங்கள் உருண்டோடியும் எந்தவொரு பதிலும் கிடைக்கப்பெறவில்லை எனினும் ஆலய நிர்வாகம் இப்பிரச்சனையை எளிதாக எடுத்துக் கொள்ளாமல் உரிய அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர் உறுதியளித்தார் தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றுநா் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்டிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னுடைய கான்செப்ட் நடக்க போகிறது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தாங் சிஜி

ग्रेट टिकेट्स डॉट एम वाई डॉट के सो मारा काम पे पे बुक करने में हैं मेलार में सेम भी एंजॉय करना थैंक यू सो मच

பேச்சவம் பேச்சவும்சு அழகவ எனக்குள்ள கணக்கு ர ஆக்சிஜன் அழவ யாரவ யாரவும் சொல்லு என்ன எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறோம் இதை தாண்டி மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் எம் இட்ஸ் பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் புக் பண்ணிக்கோங்க சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனையில் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்